வாங்க, எலுமிச்சம்பழம் வச்சு உடனே ஊறுகாய் போடுறது எப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா ஊறுகாய் இல்லைன்னா ஒன்றுமே செய்ய முடியாது எங்களுக்கு. அதனால் தண்ணியை வந்து கொதிக்க வச்சுருக்கேன். அதில் வந்து இந்த எலுமிச்சம்பழத்தை 10 பழம் இருக்குது, 10 பழத்தையும் அதில் போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டு அப்படியே ஆஃப் பண்ணி மூடி வச்சிடலாம். ஒரு 3 நிமிஷம் கொதிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மூடியை போட்டு அப்படியே மூடி வச்சிடுறேன் நான். அது கொஞ்சம் ஆறினோடனே எடுக்கலாம். பாருங்கள், இந்த எலுமிச்சம்பழம் இப்போ நல்லா ஆறிடுச்சு. தொட்டாலே நசுங்கிற மாதிரி இருக்கும். இது வந்து இப்போ அரிஞ்சு எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு மெலிசாக அரிஞ்சு போட்டுக்கலாம். வாங்க, அந்த 10 லெமனையும் அரிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து அடுப்பை பற்ற வச்சு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். தனியாக கடுகு இல்லைன்ட்டு அதனால் உளுந்தம்பருப்பு கலந்தது தான் இருக்குது. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூனு வெந்தயம் போட்டுக்கிறோம். போட்டுட்டு ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகம் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். கடுகு வந்து எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. அதை எடுத்துட்டு அந்த 10 எலுமிச்சம்பழத்துக்கு ஒரு 50 கிராம் வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு 25-30 போல் போட்டுக்கோங்க. போட்டுட்டு 10 எலுமிச்சம்பழம் தானே, அதனால் இது போட்டு இதை நல்லா வறுத்துட்டு பொடிச்சிக்கலாம். இது எங்களுக்கு ஒரு மாதத்துக்கு வரும் இந்த ஊறுகாய். நீங்கள் உடனே போடணுன்னா இந்த மாதிரி போட்டுக்கலாம். இல்லைன்னா அரிஞ்சு ஒரு 4 நாள் ஊற வச்சுட்டு எடுத்து ஒரு நாள் வெயிலில் காய வச்சுட்டு தாளிச்சிங்கன்னா அப்படியே இருக்கும் வருஷ கணக்கில். அதுக்கும் தாளிக்கிறதுக்கு இந்த மாதிரி போட்டு மிளகாய், கடுகு, வெந்தயம், பச்சை கடுகும் வெந்தயமும் காய வச்சு அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போ வேணாலும் ஊறுகாய் தாளிக்கிறதுக்கு நீங்கள் போட்டு லைட்டாக எண்ணெய் விட்டுக்கோங்க. இல்லைன்னா நெடி ஏறுது மூக்கில். அதனால் லைட்டாக எண்ணெய் விட்டுருக்கேன். போதும், ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி ஆற வச்சுட்டு அப்படியே பொடிச்சு எடுத்துடலாம். இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து நுணுக்கிக்கலாம். நுணுக்கிறப்ப கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கலாம்.
1 2 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து அரைச்சிடலாம். பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. எந்த அளவுக்கு அரைச்சிருக்கு பாருங்கள். அரைச்சி எடுத்துட்டு இப்போ தாளித்து விட்டுடலாம். அடுப்பத்தை வச்சு கடாய் அடுப்பில் வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஒரு 50 எண்ணெய் போல் விட்டுட்டு கொஞ்சம் கடுகு தாளிச்சிட்டு கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். போட்டு இந்த எலுமிச்சம்பழத்தை அதில் சேர்த்துட்டு இந்த பொடியை அதில் போட்டுக்குவோம். பொடி எல்லாத்தையும் அதில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்குவோம். ஒரு 1/4 டம்ளர் தண்ணி விட்டு நல்லா கொதிக்கட்டும். அது நல்லா கொதித்து எண்ணெய் மேலே பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். ஸ்டவ்வை வந்து குறைச்சி வச்சுருங்க, ஹையில் வைக்க வேண்டாம். இது வந்து ஒரு மாதத்துக்கிட்ட வரும் கரெக்டாக. இப்போ வந்து உப்பெல்லாம் அதில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அந்த புளிப்புக்கு ஏற்ற உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு. காரம் கம்மியாக இருந்தால் போட்டுக்கோங்க. கரெக்டாக இருக்குது காரம்லாம்.
பாருங்கள், எண்ணெய் ஃபுல்லாக மேலே கக்கிற வரைக்கும், பிரிஞ்சு வர வரைக்கும் அப்படியே விட்டுடணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா ஆற வச்சு ஈரமே கையில் தண்ணி ஈரம்லாம் படாமல் அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். சூப்பராக இருக்கும். நாங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வைக்க மாட்டோம், வெளியில் தான் வச்சுக்குவேன். பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சா வெளியில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. அவ்வளோதான். நல்லா ஆறட்டும். ஆறினோடனே ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்து போட்டு வச்சுக்கலாம்.